என் அன்பு குழந்தையே, உனக்கு நான் அடிக்கடி கூறுகிறேன், பொறுமையோடும் நம்பிக்கையோடு இரு என்று. ஆனால் நீயோ எனக்கு தூக்கம் இல்லை, எதையும் சிந்திக்க முடியவில்லை, ஏன் எதற்காக வாழ வேண்டும் என்று மனதில் தோன்றும் எண்ணங்களிலிருந்து முதலில் வெளியே வா. நான் சொல்ல வருவதை கொஞ்சம் காது கொடுத்து கேள். வாழ்க்கை என்றாலே ஏற்றம் இறக்கம் கலந்ததுதான் வாழ்க்கை. அதை நாம் சரியான வழியில் கொண்டு சென்றால் நம் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். உலகத்தில் எல்லோர் வாழ்க்கையிலும் எல்லா சூழ்நிலைகளிலும் அவர்கள் வாழ்க்கையில் துன்பத்தை அனுபவித்துத்தான் வந்திருப்பார்கள். ஆனால் அந்த துன்பம் அளவுக்கு மீறி போகும்போது நம் மனம் சஞ்சலப்படும். ஆனால் அந்த துன்பத்தை நான் உனக்கு கட்டுப்படுத்தி உனக்கு நல்ல வாழ்க்கையை தருவேன் என்று பலமுறை சொல்லியிருக்கிறேன். அடுத்தவர்களை துயரங்களை கேட்கும்போது அதை உன் ஆழ் மனதிற்கு கொண்டு சென்று இப்படியெல்லாம் நம் வாழ்க்கையில் நடந்துவிடுமோ என்று நீயே கற்பனையில் பயந்து கொண்டிருக்கிறாய். இந்த சந்தேகம் உன்னை நிம்மதியாக இருக்க விடாது. முதலில் உன் மனதில் உள்ள குப்பைகளை என் முன்னால் கொட்டிவிடு, அல்லது ஒரு காகிதத்தில் எழுதி அதை எரித்துவிடு. மனதை ஒருநிலைப்படுத்தி என் முன்னால் உட்கார்ந்து என் மந்திரத்தை சொல். உன்னுடைய உடம்பில் இருக்கும் எதிர்மறை சக்திகள் எல்லாம் உன்னை விட்டு வெளியே போவதற்கு நான் உனக்கு உதவி செய்கிறேன். தோல்விகள் நிரந்தரமல்ல என்பதை நீ முதலில் புரிந்து கொள். உனக்கு எல்லா சூழ்நிலைகளிலும் நான் உன்னோடு இருக்கிறேன். உன்னை நான் காப்பாற்றுவேன், உன் குடும்பத்தையும் காப்பாற்றுவேன். உனக்கு வந்த துன்பத்தை நான் விலக வைப்பேன் என்று மனதார நம்பு. நான் உன்னோடு இருக்கிறேன். உன்னை துன்பத்தில் கைவிட மாட்டேன். கவலைப்படாதே. உன் துன்பம் அனைத்தும் முடிந்து சந்தோஷத்தில் நீ வாழப்போகிறாய். சாயப்பா உன்னுடன் இருக்கிறேன். அப்பாவின் வாக்கு பொய்யாகாது. நம்பிக்கையோடு இரு.